வணக்கங்க, என் பேர் பரத். நான் வந்து பிஇ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் பண்ணேன். இப்போ வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். எங்களது வந்து இன்டகிரேட்டட் ஃபார்மிங்கு. அதில் இது பார்த்திங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு கோழி ஷெட் வச்சு நாங்கள் அது கோழியும் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். எங்ககிட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கோழி இருக்குங்க. இது ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அப்படியே ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு இருந்தோம். அதில் எங்ககிட்ட இருக்கிற ரகம் மெயின் ரகம் பார்த்திங்கன்னா அந்த கருங்கோழி, அதுக்கப்புறம் வந்து சிறுவிடை இருக்குங்க. இது ரெண்டு தான் நாங்கள் மெயினாக வச்சுருக்கோம். அதை தவிர பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல்லேருந்து வாங்கினா ஒரு சில லோக்கல் ரகங்களும் நாங்கள் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தருமபுரியிலேருந்து இந்த குஞ்சுகளை எடுத்தோங்க. எத்தனை மாதம்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் சிக்ஸாக எடுத்தோம் எல்லாமே. அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்சாக எடுத்தோம். ஸோ அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இப்போ ஒரு நூற்றி ஐம்பது கோழி எங்ககிட்ட இருக்குங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை வைக்க ஆரம்பிக்குது. இன்னும் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் தான் நாங்கள் வந்து இதை வ வளர்க்குறோம். பெ பெரு தீவனம் வந்து நாங்கள் எங்கள் எங்களால் முடிஞ்சது இந்த தானியங்க வாங்குவோம். அதை வந்து முளை கட்டிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து லைட்டாக அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு அதோட சேர்ந்து இந்த தழை, மு முருங்கை இலை, அகத்தி இலை, அதுக்கப்புறம் அந்த வே வேலி மசால், இந்த மாதிரியான இலைகள் தழைகளில் வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் புண்ணாக்கு போடுவோம். கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தருவோம். அதை தவிர வந்து கோழி வந்து மேய்ச்சலில் தான் இருக்கும். ஸோ இந்த முட்டை வந்து சுவையாக இருக்குங்க. நாங்கள் எங்களுக்கு பயன்பாட்டுக்கு வீட்டுக்கு முட்டை வரும்போது ரொம்ப சுவையாக இருக்குது. மெயினாக அந்த கருங்கோழியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா அந்த ப்ரோட்டீன்ஸ் வந்து பயங்கர அதிகங்க. அதோட மீட்லேயும் சரி உங்களுக்கு எக்லேயும் சரி. மீட்டே உங்களுக்கு வெளியே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு போகுது. பட் அது நிறைய பேர் வந்து டாக்டர் ரெக்கமெண்டேஷனில் தான் அது வாங்குறாங்க. கருங்கோழி டாக்டர் வந்து சொல்லுவாங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது நீங்கள் கருங்கோழி சாப்பிடுங்க அப்படின்வாங்க. ஸோ அதனால் அது அதுக்கு இது யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது நான் வந்து இது முட்டை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட். உங்களுக்கு நார்மல் முட்டை விட அந்த கலர் ஆரஞ்சு வந்து ரொம்ப தூக்கலாக இருக்கும். அந்த யோக்கு ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகம். ஆல்மோஸ்ட் ட்வைஸ் ப்ரோட்டீன் வந்து நார்மல் எக்கை விட இது ட்வைஸ் the protein. So அதனால் இது எல்லாமே நாட்டுக்கோழி தாங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹைப்ரிட் ரகம்லாம் கிடையாது, எல்லாமே நாட்டுக்கோழி தான். இதுக்கிட்ட இது ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோங்க. கோழி கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம். எக்ஸும் சப்ளை பண்ணியிருக்கோம். பட்டு உங்களுக்கு சீசன் பொறுத்த வரைக்கும் எங்களது வந்து இன்டகிரேட்டட் ஃபார்மிங்கிறதுனால நாங்கள் கோழி பண்ணை மட்டும் பண்ணல, இது வந்து ஒரு இன்டகிரேட்டடாக வச்சுருக்கோம். இதோட வாத்தும் இருக்குதுங்க, ஒரு ஏழு எட்டு வாத்து இருக்குது. அதை தவிர வாத்து முட்டை எங்களோட பர்சனல் யூஸுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோங்க. இது வரைக்கும் எங்களுக்கு பெருசாக நோய் தாக்குதல் இருந்தது இல்லைங்க. நோயின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வேக்சினேஷன் ஃபஸ்ட்டு மூணு வேக்சினேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த வேக்சினேஷன் பண்ணிட்டீங்கன்னாவே நோய் வந்து பெருசாக அதுக்கப்புறம் வராது.
மற்றபடி ஒரு மழை டைமில் கொஞ்சம் காய்ச்சல் அந்த மாதிரிலாம் வரும். நாங்கள் அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பொடி ரெடி பண்ணுவோங்க நாங்களே. மஞ்சள், மஞ்சத்தூள், சீரகம், மிளகு, ஸோ ஓமம், இந்த மாதிரி வச்சு ஒரு பொடி ரெடி பண்ணி அந்த பொடியை வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி அந்த பொடியை வந்து தண்ணியில் கலந்து கொடுப்போம். வா வாரத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை வாரத்துக்கு ரெண்டு வாட்டி. அது தவிர முருங்கை இலைலாம் கொடுக்கறதுனால எங்களுக்கு நோய் தாக்குதல் வந்து பெருசாக இது வரைக்கும் வந்தது கிடையாதுங்க. நாங்கள் வந்து எக் அதே அதே மாதிரி நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ் வேணுன்றதுக்காக எந்த இன்ஜெக்ஷனு அதெல்லாம் எதுவும் போடுறது இல்லைங்க. நிறைய நிறைய அதுக்கெல்லாம் இருக்குது, மருந்தெல்லாம் இருக்குது. நாங்கள் கம்ப்ளீட்டாக வந்து இயற்கை முறையில் தான் கோழியை வளர்க்குறோம். என்ன வருதோ அதை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம் இவ்வளோ நாளாக. ப்ரூடிங்லாம் இன்னும் எதுவும் பண்ணலை. இன்குபேஷன் நாங்களே நான் இது எக்ஸ் வந்து அழத்தில் கோழி அழத்தில் இருக்கும்போது எக்ஸ் வைப்போம், குஞ்சு பொரிக்கும், வளரும், அந்த மாதிரிலாம் வந்து வந்துட்டுருக்கோம். நான் இன்குபேட்டர் வைக்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேங்க. ஸோ ஒரு சின்ன இன்குபேட்டர் வாங்கினேன்னா ஹேச்சிங் பெட்டராக இருக்கும், நம்ம வந்து கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் பண்ணிவிட்டு சிக்ஸை இது அடல்ட் சிக்கன்லாம் வந்து கொஞ்சம் வேறு இடத்துல தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குங்க. எங்களுக்கு மெயின் இங்கே ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா அவுட் சைட் டாக்ஸுங்க. மெயினாக வெளியே நாய் வந்து உள்ள கோழி அடிச்சிடுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காக்கா காக்கா வந்து பயங்கர பெரிய ப்ராப்ளம், முட்டை விடாது. கோழி வந்து சின்ன சின்ன கோழியெல்லாம் வந்துங்கன்னா த சாவடிச்சிரும். ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து ரெகுலராக இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து கினி ஃபவுல்ஸ்ன்னுவாங்க, இல்லை கினி கோழின்னுவாங்க. இது நம்ம ஊரில் வந்து பயங்கர பிரபலப்படுத்திருக்காங்க. இதோட மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சுக்கிறது பாம்பு தொல்லைங்க. இது நல்லா அந்த சத்தம் வர்றதுல வந்து பாம்பு இதெல்லாம் வந்து அனிமல்ஸ்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிட்ட வந்துடாது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நல்ல சைஸ் வந்துச்சுங்கன்னா பயங்கர சத்தம் வரும். இதில் வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு லைக் சொல்லாத ஒரு அட்வான்டேஜ் இதில் இருக்குன்னா இதோட எக்ஸுங்க. கோழி முட்டை விட இது வந்து பயங்கர டெலிஷியஸாக இருக்கும் இந்த எக்ஸு. ஆனால் இதோட எக்ஸை வந்து நீங்கள் ரெகுலராக கோழி முட்டை வந்து ஒரு இடத்துல போய் முட்டை வைக்கணும்னா இது வந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த வெரைட்டி கோழி வந்து உங்களுக்கு முட்டை வந்து எங்கேயா போய் புதரில் தான் வைக்கும், கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். இப்போ எங்களால் இது வரைக்கும் ஒரு வாட்டி தான் முட்டை எடுத்துருக்க முடிஞ்சுது. ஒரு வாட்டி எடுத்ததுலேயே பார்த்தீங்கன்னா இருபது முட்டை இருந்துச்சு. ஒன்றரை மாதத்துக்கு மேலே அந்த முட்டை வந்து நல்லா இருந்துச்சுங்க. முட்டை கெடவே இல்லை. முட்டை வந்து ஒன்றரை மாதம் வச்சு நாங்கள் யூஸ் பண்ணோம். டேஸ்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருந்துச்சுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட் ஆனால் அது எக்ஸு ப்ரொக்யூர் பண்ணுறது கொஞ்சம் சிரமங்க, ரெகுலராக உங்களுக்கு கிடைக்காது. அதுதான் இது. மற்றபடி அது வந்து நம்ம ஊர் கோழி இல்லைங்க, அது வந்து ஆஸ்திரேலியாவில் வளர கோழின்னு தான் சொன்னாங்க. பட்டு நம்ம எல்லா அக்ரி தமிழ்நாடு அக்ரி டிபார்ட்மெண்ட் கூட இதை வந்து ப்ரமோட் பண்ணுறாங்க. அது மெயினாக வந்து நம்மளுக்கு அந்த பாம்பு தொல்லைலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ப்ரமோட் பண்ணுறாங்க. ஸோ நாங்களும் அதான் ஒரு இருபது கோழி வச்சுருக்கோங்க. ஏன்னா எங்கள் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நிறைய பாம்புங்க இருக்குது.
நானும் ட்ரைனிங்லாம் போயிருக்கேன். மெயினாக ஈசிஆரில் ஒரு ஃபார்மில் ட்ரைனிங்லாம் போயிருக்கேன். ஸோ அதனால் வந்து இது ஒரு சேஃப்டி தான். வீடு இருக்கும்போது ஒரு சேஃப்டிக்காக இந்த கோழி வச்சுருக்கோங்க. அந்த கோழி இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்ல. அது பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த கோழி எங்க மாதிரி பிஹேவ் பண்ணாது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பறக்கிறதே ஹைட் இருபது முப்பது அடிக்கு மேலே பறக்கும். ரெண்டாவது ரொம்ப கிட்ட போனீங்கன்னா பத்து அடி தள்ளி ஓடிடும். ரொம்ப வந்து இப்போ இது கொஞ்சம் பழகுனதுனால அப்படி வருது. பட் ஆனால் ரொம்ப உங்களுக்கு ரியாக்ஷன் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த கோழி இது வரைக்கும் நான் பிடிச்சி சாப்பிட்டது இல்லைங்க. மற்றதெல்லாம் சாப்பிட்ருக்கோம், அது சாப்பிட்டது இல்லைங்க இது வரைக்கும். எக்ஸ் மட்டும்தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். வளர்ப்பு முறை பார்த்தீங்கன்னா எதுவும் நாங்கள் எதுவும் டிஃப்ரென்ஸ் பண்ணலைங்க. ஒரே மாதிரி தான் வளர்க்குறோம். இதுக்கு என்ன தீவனம் போடுறோமோ அதுக்கும் அதே அளவுக்கு தான் தீவனம் போடுறோம். நல்லாவே வளருது. அதான் எங்களோட தீவனத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து முளை கட்டின தானியத்தை யூஸ் பண்ணுவோம். கம்பெனி தீவனம் வாங்க மாட்டோங்க. ஸோ தானியம்லாம் வெளியேருந்து சீப்பான ஹோல்சேல் ப்ரைஸுக்கு வாங்கிட்டு அதை வந்து நாங்கள் வந்து நல்லா ஊற இது தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாள் முளை வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை வந்து வெயிலில் காய வச்சு அதை வந்து நாங்கள் வந்து இந்த எங்களோட அந்த இது பசும் பசும் தீவனம்ன்றாங்க பார்த்தீங்களா, அந்த முருங்கை இலை, அப்புறம் அடர் தீவனம், இது இந்த புண்ணாக்கு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்குதுங்க கோழி. எதுவும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. எந்த நோய் தாக்குதலும் இந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கும்போது கம்மியாக இருக்குங்க. பெருசாக கம்பெனி தீவனம்லாம் எதுவும் வாங்குறது இல்லை. ஸ்டார்டிங் மட்டும் கொஞ்சம் வாங்குவோம். எதுக்குன்னா அந்த சின்ன குஞ்சா இருக்கும்போது நம்ம இந்த தானியத்தை போட முடியாது. ஸோ அப்போ வந்து நாங்கள் அந்த ஸ்டார்டர் ஃபீடுன்னு சொல்லிட்டு வாங்குவோம். அது ஒரு இருபத்தஞ்சு நாள் முப்பது நாளுக்கு பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபீடுக்கு நாங்கள் சேஞ்ச் பண்ணிடுவோம் ஸ்லோவாக. இது கூடு கண்டிப்பாக தேவைங்க. நைட்டு கோழி ஒதுங்குறதுக்கு ஒரு கூண்டு தேவை. இதெல்லாம் நாங்கள் ஸ்டார்டிங் ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்ம் ஆரம்பிக்கணும்னா ஒரு மாட்டு பண்ணை, ஒரு கோழி ஷெட்டு இதெல்லாம் அவசியன்றதுனால நாங்கள் வந்து இது இதெல்லாம் அமைச்சு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆச்சுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஷெட்டு வந்து அவசியங்க. இப்போ இந்த ஷெட்டு வந்து ஃபுல்லாக ஓப்பனாக தான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட்டு. நாங்கள் ஸ்லோவாக எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து பார்ட்டிஷன்லாம் நாங்கள் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டோம். மெயினாக வந்து நைட்டு மழைக்கு அப்புறம் வந்து இந்த வெளி அனிமல்ஸ்லாம் அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கன்ஃபார்மாக நம்ம வந்து ஒரு ஷெட்டு வந்து அமைச்சே ஆகணும். அது வந்து பேசிக்கான ஒரு ஷெட்டாக இருந்தாலும் சரி. இப்போ இது வந்து கொஞ்சம் பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர், நாங்கள் ஷீட்லாம் போட்டு கொஞ்சம் உள்ள பர்மனெண்ட்டாக பண்ணியிருப்போம். இதே உள்ள பார்த்தீங்கன்னா மரம், பழைய மரம், அந்த ரீப்பர் உட்டுன்னுவாங்க, அந்த பழைய மரத்தை வச்சு மேலே ஷீட்டு ஷெட்டு போட்டு அது கொஞ்சம் சீப்பராக இருக்கும். அதுக்கு மேலே ஷீட்டு போட்டோம். ஏன்னா உங்களுக்கு லைஃப் வரும். வெறும் மரம் போட்டிங்கன்னா லைஃப் வராது. மேலே கொஞ்சம் ஷீட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் வர்றது வந்து இருபது வருஷமா மாறும். ஸோ அதுக்கான கொஞ்சம் செலவு பண்ணி தான் ஆகணும் நம்ம. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்க. இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு மேலே இந்த ஷீட்டு போட்டதுனால உங்களுக்கு இதோட லைஃப் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுதுங்க. நீங்கள் வந்து அஹ் இது இன்னும் டபுள் ஆகுதுங்க லைஃப். மெயினாக இந்த மரம் மட்டும் இது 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 சீப்பாக இருந்துச்சு, அதனால இந்த மரம் மட்டும் நாங்கள் வாங்கி நாங்கள் இந்த மாதிரி ஷெட்டை அமைச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ம- அது மழையில இதுவாகும் போது உங்களுக்கு நாங்கள் அந்த மேலே அந்த உட்டு வந்து கொஞ்சம் டிகிரேட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், இதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு லேயர் ஒரு ஷீட்டு போட்டோம்னா உங்களுக்கு இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷம் பார்த்தா உங்களுக்கு ஆறு வருஷம் மாதிரி இது இருக்காது. இது நல்லா நாங்கள் அப்பப்போ நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு கொஞ்சம் பெயிண்ட்லாம் அடிச்சு துரு பிடிக்காம மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் தாராளமாக இருக்குங்க. அஹ் கோழி பண்ண அமைக்கிறது அதான் ஒ- ஒரு ஒரு இடத்துல ஏற்ற மாதிரி ஒரு ஒரு இது பண்றோம். இப்போ நாங்க வந்து இது வந்து ஒரு கோழி பண்ணைன்னு இதை நாங்க ரெடி பண்ணல. இது வந்து நான் எங்களுக்கு அஹ், ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்ம்ல அனிமல்ஸ் இருக்கணும். ஸோ அதனால வந்து நாங்க எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்க வந்து இது பண்ணிக்கிட்டோம். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி வலை, இந்த வலைலாம் பார்த்தீங்கன்னா பாம்பு உள்ள வராம இருக்கிறதுக்கு இந்த வலை, இந்த மாதிரி வலை போட்டுது. அஹ் அதுக்கப்புறம் வந்து இது பார்ட்டிஷன்ஸ் இருக்கும், ஆடு உள்ள கொஞ்சம் ஆடு வச்சுக்கிறதுக்கு, அப்புறம் அதுக்குள்ள கோழி விடுறதுக்கு, அந்த சைடு வாத்து. ஸோ எங்களுக்கு நாய்ங்க வேற இருக்கு, கோம்பை கோம்பை வச்சிருக்கோம் நாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா குட்டி போடும் போது உங்களுக்கு அதுக்கு தனியான ஒரு இடம் வேணும். ஸோ அந்த மாதிரி அதுக்காக இது வந்து ஒரு யூனிவர்சலாக நாங்கள் கோழி பண்ண கோழின்னு கிடையாது, எல்லாமே நாங்கள் வச்சுக்கிறோம் உள்ள.